வேறு லெவலில் அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். சிபிக்கு எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருச்சு. கணேசா, இவங்களை எல்லாரையும் நீ பத்திரமா பார்த்துக்கப்பா, நான் சொன்னேன்னு சொல்லி இவங்க மேலே புகார் எழுதி கொடுத்து உள்ளே தள்ளிட்டு வான்னு சொன்னோன்னே பொய்யா சொன்னவங்களை எல்லாரையும் கணேசன் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஏங்க மாப்பிள்ளைக்கு சடங்கெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, காப்பெல்லாம் வந்து கட்டணும், தலைக்கு எண்ணெயெல்லாம் வைக்கணும், அந்த சடங்கெல்லாம் மாப்பிள்ளைக்கிட்ட போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல சம்யுக்தாவோட அப்பா அம்மா வந்து போயிட்டுருக்காங்க. தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். சொல்லுங்கள் அங்கிள், என்ன விஷயம்? இல்லைப்பா, காப்பு கட்டணும், சந்தனம்லாம் வைக்க வேண்டியது இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நலங்கெல்லாம் வைக்கணும், தலைக்கு என்ன தடவணும், வந்தீங்கன்னா சடங்கை நல்ல விதமாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு பேசும்போது, இந்த கல்யாணமே சும்மா தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க பேச்செல்லாம் நான் எதுக்கு கேட்கணும், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைங்க தம்பி, அப்படியெல்லாம் சொன்னால் எப்படிப்பா, நீங்கள் என்ன தம்பின்னு தான் கூப்பிட்றீங்க, உரிமையாக மாப்பிள்ளைன்னு கூட கூப்பிட உங்களுக்கு தோணலை. அதே மாதிரி தான் உங்களை குத்தம் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, எனக்கும் உங்களை மாமான்னு சொல்ல இயற்கையாகவே தோணலை. அப்படி இருக்கும்போது இந்த சடங்கு மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்ன தம்பி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, விடுங்க சார், எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைங்கிறப்ப இந்த சடங்கு செய்கிறதுனால என்ன இரநூறு வருஷம் வாழ போகிறோமா, இல்லை இந்த சடங்கு செய்யாதனால என்ன ஆக போகுது, கிடைக்க வேண்டிய வாழ்க்கை நம்ம இருந்த இடம் எதுவும் மாற போகிறதில்ல, ஆனால் இருக்கிற இடத்த மட்டும் என்றைக்குமே மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக சிபி மாட்டுக்கும் போகிறாங்க. என்னது இந்த தம்பி தத்துவமாக வந்து சொல்லிட்டு போகுது, சாதாரண ஒரு கயிறு கட்டணும்னு தானே சொன்னோம், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பிரேம் வராங்க. என்னப்பா மாப்பிள்ளைக்கு இது மாதிரி சடங்கு செய்யணும்னு சொன்னோம்டா, அவர் கண்டுக்காமல் போகிறாரு, அவர் எவ்வளோ பெரிய மல்டி மில்லினியர், அவர்கிட்ட போயிட்டு இது மாதிரி நிலங்கு வைக்கணும் கயிறு கட்டணும்னா அவர் எப்படி ஒத்துப்பார், அவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிக்க வேண்டியதுதான், விடுங்கப்பா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த கல்யாணத்தில் நல்ல விதமாக நடந்தால் போதும், இதில் நம்ம ஏதாவது ஒரு இந்த பிரச்சனையை வச்சு சண்டை மூட்ட வேணாம், ஜெகதாம்பாள்கிட்ட நான் போய் கேட்கட்டுமா? அப்பா சும்மா இருப்பா, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, ஆல்ரெடி எல்லாமே வந்து நம்மளும் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், இதில் உரிமையாக வந்து எந்த நேரத்துலையும் நம்ம போய் மூஞ்சியை மூஞ்சியை காட்ட வேணாம், விடுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேம் வந்து விட சொல்லிடுறாங்க. யதார்த்தமாக தமிழோட அப்பா இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, இந்த தம்பி ஏன் இப்படியெல்லாம் வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க, ஒரு சொந்தம் வந்து கேட்கும்போது விட்டு கொடுத்தா தானே அது அழகு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தம்பியை எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம தமிழோட அப்பாவுக்கு நல்லாவே ஞாபகத்துக்கு வருது, கோயிலில் இவர் தானே எனக்கு எல்லாமே வந்து நல்லதெல்லாம் வந்து செஞ்சாப்புலன்னு சொல்லிட்டு, தம்பி என்ன ஞாபகம் இருக்கா அங்கிள், நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு தோணுது, ஆனால் எங்கே பார்த்தேன்னு சரியாக ஞாபகம் இல்லை. ஆ அன்னைக்கு கோயிலில் வந்து இருந்தாங்களே, நீங்கள் இப்போ உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை தம்பி நானும் பழசெல்லாம் வந்து மறந்துட்டேன், இன்னொன்று எனக்கு தெரிஞ்ச இடத்துல இப்போ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே இது யார் கல்யாணம் தம்பி, உங்களுக்கு ஏதோ கயிறு கட்டணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே கயிறு வந்து இருக்குது, அதுவும் பெஞ்ச் மேலே தான் வந்து வச்சுருக்காங்க. நம்ம சிபி அவரை பார்க்கும்போது, என்ன தம்பி கையில் வந்து கட்டிக்க வேண்டியது தானே, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என் கல்யாணத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களை நான் இந்த இடத்துல பார்ப்பேன்னு நான் நம்பவே முடியல. அவங்க கிட்ட சிபி வேண்டாமல் இருப்பான்னு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நம்ம தமிழோட அப்பா கிட்ட உரிமையாக நீங்கள் சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும், மாப்பிள்ளன்னா இதெல்லாம் கையில் வந்து கட்டிக்கணும் தம்பி, இதெல்லாம் பெரியவங்க ஃபாலோ பண்ண விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க எதுக்காக என்ன காரணத்துக்காக இது எல்லாம் முறைப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க செஞ்சதுக்கெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது தம்பி, இதெல்லாம் ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணாமல் ஏற்றுக்கணுங்கிறாங்க. சரி சார் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, நானே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கட்ட முயற்சி பண்ணுறாங்க. என்ன ஒரு காரணம்னா இங்கே தமிழோட அப்பா தான் ஆப்போசிட்டில் வந்து இருக்காப்புல, அவர் இந்த சடங்கை செய்யணும்னு தான் அவங்க சொல்லி ஒத்துக்காத நம்ம சிபி தமிழோட அப்பா சொன்னோன்னே கேட்டுக்கிறாங்க. சார் என்னால் இந்த கயிறை கட்ட முடியல, நீங்கள் கொஞ்சம் கட்டி விட்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு அந்த ஒரு நாட்டு போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சிபி கையில் வந்து அழகாக வந்து கட்டி விட்றாங்க. என்னன்னு தெரில சார், அவங்க சொன்னால் எனக்கு வேண்டாம் வெறுப்பாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா என்னால் தட்டி கழிக்க முடியல, நமக்குள்ள அப்படி என்ன சொந்த பந்தம் இருக்குன்னு தெரியல. இல்லை தம்பி, நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நான் சொல்கிறத கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அதுதான் முக்கிய காரணம். என் வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஐயா எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அப்படியெல்லாம் நான் என்றைக்குமே யாரையுமே வந்து நினச்சதில்லை, நான் உங்களை சொல்லலையா, பொதுவாக சொல்கிறேன். ஆனால் அவங்க சொன்ன விஷயத்தில் நியாயமும் இதுபடி செஞ்சால் நல்லது நடக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக நீ சொல்லி கேட்கணுமான்னு எந்த விதத்துலையும் யாரையும் நான் மட்டம் தட்டி பேசவே மாட்டேன் அப்படின்னு சிபி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பக்குவம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வராது தம்பி, உங்களுக்கு வந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், பார்த்துக்கங்க தம்பின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. நம்ம தமிழோட அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, மாப்பிள்ளைக்கு சடங்கெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, அதை கொஞ்சமாவது நானும் செய்யணும்ல, என்னம்மா என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. முத்தம்மா நம்ம ஜெகதாம்பாள் வீட்டில் வேலை பார்ப்பாங்களா, அவங்க கேட்கும்போது தலைக்கு என்ன வைக்கணும், இதை நான் செஞ்சால் தானே கரெக்டாக இருக்கும், தமிழ் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறாங்கன்னா நான் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யணும்ல அப்படின்னு ஜெயாராணி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. சரி செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தலைக்கு என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இதைத்தான் வந்து பொண்ணோட அம்மாவும் வந்து பேசுனாங்க, எனக்கு சுத்தமாக வந்து விருப்பமே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பான்னு சொல்லி முத்தம்மா ஜெயாராணியை கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நான் வைக்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் ஜெயாராணி வைக்கட்டும், எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குப்பா, சரி நீங்கள் வைங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம சிபிக்கு தமிழோட அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என்னென்னலாம் சடங்கு செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து அன்பா பாசமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நினச்சி நினச்சி நம்ம ஜெயாராணிக்கு சந்தோஷம் தாங்கலை. இங்கே எனக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சிபி தம்பிக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மோதிரம் கொடுத்தப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் அவருக்கு சின்ன சின்னதாக வந்து சடங்கு செய்யறதை நினச்சாலும் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. இந்த வாழ்க்கை இப்படியே நிரந்தரமாக இருக்கணும்ப்பா, எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு மட்டும் நீ ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கிறாங்க நம்ம சிபிக்கு. சிபிக்கு சந்தோஷம் தாங்கலை. அம்மா நீங்கள் இந்த காரியத்தை செய்யும்போது மட்டும் எனக்கு தடுக்கணும்னு தோணவே இல்லை. இல்லை தம்பி, இயல்பாகவே நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக வந்து இருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் செய்கிறது எதுவாக இருந்தாலும் உங்கள் நல்லதுக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறீங்க. ஆமாம் ஆண்டி, அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிபியும் ஜெயாராணியும். சம்யுக்தா வந்து கேட்குறாங்க, என்னம்மா உங்களை இப்பயே ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. சரிம்மா கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நிச்சயம் அவர் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்டு நடக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே நமக்கு சாதகமாக தாம்மா நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. முதல்ல அங்கீகாரத்தை வாங்குவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு சிபி என்ன செய்யணுங்கிற விஷயம்லாம் அவர் இப்போ முடிவெடுக்கிறாருல, அது எல்லாத்தையும் தலைகீழ மாற்றி காட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சம்யுக்தா சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ சொன்னபடி நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது பிரேம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், இதில் எந்த விதத்துலையும் தப்பு நடந்துடக்கூடாது, நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.